திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தா இருபத்தொன்பதாம் நாள். இன்று சனிக்கிழமை. இன்றைய சிறப்பு விசேஷமாக சூரிய உதயாதி இருபத்தொம்போது புள்ளி பூஜ்ஜியம் ஏழு நாழிகைக்கு, அதாவது இரவு ஒம்பது புள்ளி நாற்பத்தி நாலு மணிக்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு, அதாவது புரட்டாதி மூன்றாம் பாதத்திலிருந்து புரட்டாதி நாலாம் பாதத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இதனுடைய பலன்களை பார்ப்பதற்கு நமது சேனலில் உள்ள சனி பெயர்ச்சி பலன்களை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இனி உங்களுக்கான மைக்ரோ ராசி பலன் இதோ. மேஷம், தொழிலில் லாபம் வருமானங்கள் அதிகரித்தாலும் அதற்கு நிகரான செலவுகளும் அலைச்சல்களும் கால விரயங்களும் ஏற்படும். ரிஷபம், செய்யும் தொழிலில் செல்வாக்கினால் லாபத்தையும் வருமானத்தையும் அதிகரித்து காண்பீர்கள். மிதுனம், உங்களுடைய செல்வாக்கால் தொழிலில் ஏற்படும் மறைமுக பிரச்சனைகள், எதிர்ப்புகள், வீண் விமர்சனங்கள், பழிகளை துடைத்தெறிவீர்கள். கடகம், நண்பர்களாலும் கூட்டு முயற்சியில் அல்லது கூட்டாளிகளால் வரும் பிரச்சனைகளையும் எதிர்ப்புகளையும் உங்கள் செல்வாக்கால் தகர்த்தெறிவீர்கள். சிம்மம், இன்று உங்களுடைய தொழிலில், கூட்டு தொழிலில், வியாபாரத்தில், வணிகத்தில் எல்லாம் கடின உழைப்புகளும் கடுமையான விமர்சனங்களும் மறைமுக எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் வந்து சேரும். கன்னி, உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்ற வியாபாரத்தில் வணிகத்தில் முன்னேற்றத்தை காண கடின உழைப்புகள் அவசியப்படும். எதிரிகளை கண்டுபிடித்து கலை களைந்தெடுக்க வேண்டி வரும். துலாம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேற தொழில் லட்சியங்கள், அதாவது டார்கெட்டை ரீச் பண்ணுறதற்கு உங்களுடைய திறமைகள், கடின உழைப்பு இது மட்டுமே தாரக மந்திரமாக இருக்கும். விருச்சிகம், உங்களுடைய கடின முயற்சிகளும் போட்டி மனப்பான்மையும் உங்கள் தொழில் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு கடின உழைப்புடன் செயல்படுவது மிக அதிக வெற்றிகளை பெற்றுத்தரும். தனுசு, இன்றைக்கு உங்களுக்கு உங்களுடைய பேச்சு திறமை, செயல் திறமை, கடின முயற்சிகள் உங்கள் வெற்றிகளுக்கு வழிவிட்டு நிற்கும். மகரம், சுயதொழில் செய்பவர்கள் வெற்றி பெறுவார்கள். பேச்சு திறமையும் கடின முயற்சிகளும் போட்டி மனப்பான்மையும் உங்களுக்கு வெற்றிகளை குவித்து தரும். கும்பம், நீண்ட நாட்களாக பெண்டிங் வைத்திருந்த வேலை, அதுவும் நண்பர்களுக்காக செய்ய வேண்டிய வேலையை இன்று செய்து மகிழ்ச்சி அடைவீர்கள்.
ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசி அட்டகாசம் செய்வீர்கள். மீனம், இன்று தொழிலில் நீங்கள் அடைகின்ற வருமானத்தையும் வெற்றிகளையும் லாபத்தையும் சுப முதலீடுகளாக சுப விரயங்களாக செய்வதன் மூலம் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். இந்த நாள் இனிதாக அமைவது போல் எல்லா நாளும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.